எந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலுமே ஏதாவது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா அதுல கெச்சப்பை போட்டு நம்ம சாப்பிடுவோம். நூடுல்ஸா இருக்கட்டும், ஃப்ரைட் ரைஸா இருக்கட்டும், கெச்சப்பை அதுல போட்டு சாப்பிடுறது அப்படிங்கறதே ஒரு தனி ஸ்டைலுன்னு தான் சொல்லலாம். ஆனா இந்த கெச்சப்பை பிரான்ஸ் நாடு தடை பண்ணிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஏன்டா பிரான்ஸ் நாட்டுல தான் பிரெஞ்சு ஃப்ரைஸ் ஃபேமஸ். பிரெஞ்சு ஃப்ரைஸை நம்ம கெச்சப்ல தான் தொட்டு சாப்பிடுவோம். அவங்க எப்படி கெச்சப்பை பேன் பண்ணிருக்க முடியும்னு சொல்லிட்டு தான் நீங்க யோசிக்கிறீங்க. உண்மையிலே பேன் பண்ணிருக்காங்க. பிரெஞ்சு ஃப்ரைஸ் என்னதான் பிரான்ஸ்ல ஃபேமஸா இருந்தாலுமே அந்த பிரெஞ்சு ஃப்ரைஸ் கூட குழந்தைகள் கெச்சப்பை தொட்டுட்டு சாப்பிடுறத பிரான்ஸ் அரசாங்கம் விரும்பவே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம என்னதான் பிரெஞ்சு ஃப்ரைஸை கெச்சப்ல தொட்டுட்டு சாப்பிட்டாலுமே பிரெஞ்சு மக்கள் அப்படி சாப்பிடக்கூடாதுன்னு பிரான்சின் கலாச்சார ஆர்வலர்கள் நினைச்சாங்க. ஏன்னா கெச்சப் அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டின் உணவு வகையே கிடையாதாமா. அது மட்டும் இல்லாம 21ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பிரான்ஸை சேர்ந்த இளைஞர்கள் பிரெஞ்சு உணவுகளை சாப்பிடுறதை தவிர்த்துட்டு அதிகமா அமெரிக்க உணவுகளை வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க அமெரிக்க உணவுகளை அதிகமா வாங்கி சாப்பிட்டதால பிரான்சின் கலாச்சாரம் கெடுது அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அரசாங்கமே நினைச்சாங்க. அதையெல்லாம் தாண்டி பிரான்சின் சுகாதாரத்துறை இந்த மாதிரி அமெரிக்கன் ஃபுட்ஸை இளைஞர்கள் அதிகமாக சாப்பிட்றதால நிறைய நோய்கள் அவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதனாலேயே ஸ்கூல் காலேஜஸ்ல அமெரிக்க உணவுகள் விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிற முடிவை பிரான்ஸ் அரசாங்கம் எடுத்தாங்க. அதன் விளைவா 2011ஆம் ஆண்டு கெச்சப் அப்படிங்கிறதையே ஸ்கூல் காலேஜ் கேன்டீன்ல விற்பனை செய்யவே கூடாது, அதுக்கு தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அரசாங்கம் கெச்சப்புக்கு பிரான்சின் ஸ்கூல் காலேஜ் கேன்டீன்ல தடை விதிச்சிருந்தாங்க.